வணக்கம். வினைதீர்க்கும் விநாயகப் பெருமான் பாதம் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் வந்து ஆறு எட்டாக இருந்து நட்சத்திர சாரம் கொடுத்தா அந்த கிரகத்தினுடைய திசை அவ்வளவு விசேஷமாக இருக்காதுன்றது ஒரு ஜோதிட கணக்கு இருக்குது. இப்போ இதில் ஒரு விதிவிலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரிஷபன்ற வீட்டில் வந்து சுக்கிரன் ஆட்சி, அப்புறம் தனுசு அப்படின்ற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆட்சி. அப்போ வந்து இந்த குரு பகவானுக்கு ரிஷபம் வீட்டில் இருந்து பூராடம் அப்படின்ற ஒரு நட்சத்திரத்தை வந்து வந்து குரு பகவான் வந்து சாரம் வாங்குறாரு. அப்போ அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குருவிலேருந்து சுக்கிரன் வந்து எண்ணி போனீங்கன்னா ஆறாம் வீடு, சுக்கிரன்லேருந்து எண்ணி போனீங்கன்னா குரு வந்து எட்டாம் வீடு. அப்போது ஆறு எட்டா கிரகம் மறைஞ்சிருக்கு. இருந்தால் கூட உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராடம்ன்ற நட்சத்திரத்தை இந்த குரு வாங்கியிருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ஆறு எட்டா மறைந்தால் கூட குருவினுடைய தசை மிகப்பெரிய யோகத்தை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி. நன்றி, வணக்கம்.